அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் வந்து காலபுருஷனுடைய பதினோராவது ராசி. இந்த காலபுருஷனுடைய பதினோராவது ராசி என்பது கும்பம். இந்த கும்பம் என்று சொல்லக்கூடியதுல இந்த அது ஒரு குடம். அந்த குடத்திற்குள் தண்ணீர் இருக்கிறதா, தண்ணீர் இல்லையா, இல்லை அது வெறும் குடமா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த குடத்துக்குள்ள வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அந்த குடத்துக்குள்ள மூணு நட்சத்திரம் இருக்கு. அவிட்டம் மூணு நாலு பாதங்கள், சதயம் வந்து நாலு பாதம், பூரட்டாதி மூணு பாதங்கள் இருக்கு. அப்ப யார் கும்பலக்கணத்தில் போய் பிறந்தாலும் அவர்கள் வந்து எப்பயுமே ஒரு விதத்தில் வந்து தன்னுடைய ரகசியங்களை வெளியே சொல்லக்கூடாது. தன்னுடைய ரகசியங்களை வெளியே சொல்லக்கூடாது. என்ன காரணம்னா, உங்களுக்கு வந்து யார் கும்பராசியில் பிறந்தாலும் சதயம் என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நட்சத்திரம் வந்து உங்க தாத்தா, அதாவது உங்க முன்னோர்களில் ஒருவர், முன்னோர்களில் ஒருவர். அந்த முன்னோர்களில் ஒருவருக்குண்டான ஒரு பிரெயின் வந்து உங்ககிட்ட இருக்கும். ஒரு பிரெயின் ஒரு உங்களுக்கு இருக்கும். அந்த பிரெயின் வந்து நீங்க வந்து என்ன சொன்னா உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்காக பிறக்கும் போதே வந்து என்ன செஞ்சுட்டான்னா கல்லாத கல்வி, அதான் கல்ல க நீ அது அதுக்கு உண்டானதை படிக்கல, ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சொன்னா உனக்கு வரும், அது வரும். நீ அதை போய் தொட்டேன்னா வந்து உன்னுடைய வாழ்க்கை வந்து வெற்றியாகும். ஆனா உனக்கே சொல்ல தெரியாது. இந்த கும்பராசியில போய் பிறந்தவர்களுக்கும் கும்ப லக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கும் தன் தனக்கு ஏதோ ஒரு அனுமானுசிய சக்தி இருக்கிறது என்று சொல்லி வந்து இவர்களுக்கு தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, இவனுக்கு வந்து இந்த பிறப்பு கும்பலக்கணம் என்பது அதிர்ஷ்டமானது. கும்பலக்கணம் என்பது அதிர்ஷ்டமானது. ஆனால் அதை இவன் பயன்படுத்த தவறுகிறான். பயன்படுத்த தவறு தவறுகிறான் அப்படின்னா பயன்படுத்த தவறுறான். எப்படி தவறுவான்னு தெரியுமா? ஒரு ராகுவுடைய ஆதிபத்தியமுடைய ஒரு சக்தியை பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு ராகுவுடைய அதிதீகமான சக்தியை பயன்படுத்த வேண்டும் என்று பயன்படுத்தணும் அப்படின்னா முன்னோர்களுக்கு முறையா திதி கொடுக்கும்.
அதை இவர்கள் செய்வது கிடையாது, செய்ய மாட்டாங்க. செய்ய மாட்டாங்கன்னா வந்து என்ன சொல்ற, தன் தன்னிடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து அவன் அந்த லக்னத்துல போய் பிறந்திருக்கான், அந்த ராசியில போய் பிறந்திருக்கான்னா அதோட எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காவே இருக்கும். உனக்கு எப்பயுமே வந்து என்ன சொன்ன, வயிற்று பசி, உணவு, வயிறு ரொம்ப நிறைய இருக்குது, நார்மலா இருக்குது அப்படின்னும் போது நீ உணவை தேடி ஓட மாட்ட. இதுதான் இவங்ககிட்ட உள்ள நெகட்டிவ். அப்ப இவர்களிடம் இயற்கையாகவே கும்பராசி கும்ப லக்கணத்துல போய் பிறந்தவங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரானரி பிரெயின் கண்டிப்பாக உண்டு. என்கிட்ட வந்து ஒருத்தர் கும்ப லக்கணத்துல வே கும்ப லக்கணத்துல இருக்கிறவர் வேலை பார்க்குறாரு. அந்த ஆள்கிட்ட வந்து என்ன சொல்றான்னா, அந்த ஆளுக்கு படிப்பு ரொம்ப கிடையாது. ஆனா படிப்பு ரொம்ப கிடையாதுன்னா அவன் என்ன செய்வான் தெரியுமா? ஒரு வேலையை வந்து என்ன சொல்றான்னா கொடுத்தாச்சுன்னா என்ன சொல்றான்னா, கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரிதான், அவனுக்கு அந்த பிரெயின் வந்து எப்படி வருதுன்னே தெரியாது. கூப்பிட்டு அவனை தான் செய்ய சொல்லுவோம். என்ன காரணம்னா அவன் ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலையை தொட்டு முடிச்சு கொடுத்துருப்பான். ஏன்னா அவன் லக்கணம் இல்லை, அவன் அவன் அவனுடைய லக்கணத்துல அந்த சதயம் என்று சொல்லக்கூடிய நூறு பெர்சன்ட் அறிவு சார்ந்த ஒரு நட்சத்திரம் இருக்கிறதுனால. ஆனால் இவ்வளவு இருக்கானே, அந்த திறமையால் என்ன சாதிச்சானா சாதிக்கல. அந்த திறமையால் அவனால சாதிக்க முடியல. அதற்கு காரணம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அவனால் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்க முடியவில்லை. ஏன்னா அவன் அப்பா இருக்காரு, அப்பா இருக்காருன்னா எண்பத்தஞ்சு வயசாகி போச்சு. எண்பத்தஞ்சு வயசு ஆச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த நபர் என்ன செய்வாரு, வயசான காலத்துல எங்க போய் வந்து என்ன செஞ்சு வந்து என்ன சொன்னான், என்ன தடா செய்ய விடுறா, நம்ம நல்லா தானேடா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. அப்ப என்ன சொன்னான்னா, அவர் செய்யாத அந்த கர்மாவை இவன் அனுபவிக்கிறான். அதனால கும்ப ராசி கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுக்கு இயற்கையாகவே ஒரு சக்தி ராகுவுடைய பலம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அந்த பலம் இருக்குது, அதெல்லாம் கடவுள் கொடுத்த கிஃப்ட். அந்த கடவுள் கொடுத்த கிஃப்டை நீங்க எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாம என்ன சொல்றாருன்னா வந்து உங்களுக்கு எப்பயுமே ஸ்டக்கப்பிங் மைண்ட் உண்டு. ஸ்டக்கப்பிங் மைண்ட் உண்டு. என்ன காரணம்னா ஸ்டக்கப்பிங் அண்ட் என்ன சொன்னா, ஒரு ஒரு ராசியில போய் ஒரு ஒரு லக்கணத்திலேயோ ஒரு ராசியிலேயோ அந்த லக்கணத்திற்கு எதிரான ஒரு நட்சத்திரம் அங்க உள்ள உட்கார்ந்துருக்கும். குரு என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா அந்த கும்ப லக்கணத்திற்கோ கும்ப ராசிக்கோ ரெண்டு பதினொன்னு கூடிய லாபஸ்தானாதிபதியா வந்துருவான். ஆனால் அவிட்டம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் மூணு ரெண்டு மூணு மூணு நாலு பாதங்கள் என்ன சொல்றான்னா செவ்வாய் உங்களை வந்து என்ன சொல்றான்னா வேகத்தை கொடுத்து வேகத்தை கொடுத்து கோபத்தை கொடுத்து என்ன செஞ்சிருவான்னா அந்த அறிவை மழுங்கடிச்சிருவான்.
அறிவை மழுங்கடிச்சிருவான். அப்ப நீங்கள் என்ன செய்யணும்? அதாவது வந்து உங்களுக்கு ஒரு பகுதி பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டம், பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டம் வந்து உங்களுக்கு என்ன வந்துருச்சு? கும்பமாக வந்துருச்சு. அந்த கும்பத்தை வந்து நீங்கள் எப்படி வலிமைப்படுத்தணும், கும்பத்தை எப்படி வலிமைப்படுத்தணும் அப்படின்னா, அந்த கும்பத்தில் இருக்கின்ற நடு நட்சத்திரமாகிய சதய நட்சத்திர சதய நட்சத்திரம், அந்த சதய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய அந்த கும்பம், அதற்கடுத்து மிதுனம், அதற்கடுத்து துலாம், இந்த அந்த இடத்துல இருந்து இந்த இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ரெண்டு இடங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து அந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு ஒரு பவரை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால், என்ன கும்ப லக்கணமாக இருந்தாலும் சரிதான், கும்பம் எத்தனையாவது கட்டமாக உங்களுக்கு வந்தாலும் சரிதான், அதற்கு அஞ்சு ஒன்பது உங்களுக்கு சிறப்பான யோகத்தை தரும், சிறப்பை தரும். ஏன்னா காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்னு கூடையது, அந்த மூணு ஏழு பதினொன்னு கூடையது ஏன் பாதகாதிபதியாக வச்சான் அப்படின்னா வந்து அதை சரியாக பயன்படுத்த தெரியவில்லை என்று சொன்னால் பாதகம் பண்ணிடும். ஏன்னா பாம்பு சதயம், அந்த சதயம் வந்து என்ன சொல்றான்னா பாம்பு அந்த என்ன செய்யும்னா நம்மளை வந்து சரியாக நம்ம பயன்படுத்தாத அதை வந்து ராகுவுடைய நட்சத்திரங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். ஏன்னா ராகுவுடைய நட்சத்திரம் ராகுவுடைய தோஷத்திலே இருக்குது பாருங்க, அதான் பெரிய மைனஸ். அப்ப அந்த இடத்தில் நீங்கள் நிதானமாக நின்று கவனித்து செல்லணும். நின்று நில் கவனி செல் அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். அப்ப அதுல போய் வந்து நீங்கள் வந்து கும்பம் எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்திற்கு அஞ்சு ஒன்பது உங்களுக்கு பெருமை சேர்க்க வல்லது. இதுதான் அதற்கு வந்து என்ன சொன்னான்னா உற்பத்தி ஸ்தானாதிபதி. அப்ப எல்லா மனிதனும், இப்ப எனக்கு அஞ்சாம் பாவம், எனக்கு அஞ்சாம் பாவம், இந்த அஞ்சாம் பாவமாக இருக்கிறதுனால இந்த அஞ்சாம் பாவத்துல அந்த ஒரு வளர்ச்சி தாத்தாவுக்கு பேர் எடுத்து கொடுத்தது. தாத்தா அந்த அஞ்சாம் பாவத்திற்கு தாத்தாவுக்கு பேர் எடுத்து கொடுத்தது, அப்பாவுக்கு பேர் எடுத்து கொடுத்தது. அதே மாதிரி எனக்கு புத்திரஸ்தானாதிபதியாக வந்ததுனால இன்னாறு பிள்ளை, இன்னாறு பேரம்பேத்திகள், இன்னாருடைய மக்கள் அப்படிங்கிற பேர் எடுத்து கொடுத்தது. என்ன காரணம்னா, நான் இளமையிலிருந்தே இருபத்தி ரெண்டு வயதுலேயே எங்க அப்பா இறந்த காரணத்தினால, எங்க அப்பா இறந்த காலத்திலிருந்தே அவங்க இறந்த அந்த மார்கழி மாத அமாவாசையில அன்னதானம்.
அதுக்கடுத்து கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிறகு என்ன சொன்னா தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சேன். அதற்கடுத்து முறையாக திதி கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்ப என்ன ஆச்சுன்னா அந்த கும்பம் என்று சொல்லக்கூடிய இது லக்கணம் வந்து நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வந்ததுனால நமக்கு என்ன செஞ்சிச்சு, லக்கணத்திற்கு ஒன்பதாம் பாவம் வளர்ந்துச்சு, லக்கணம் வளர்ந்துச்சு. அப்ப எல்லா மனிதனும் உங்களுக்கு எந்த பாவம் வந்து கும்பமாக வருகிறதோ அந்த பாவத்தை வந்து என்ன சொல்றான்னா, கும்பம்னா என்னது, கோவில் கலசம். அந்த கோவில் கலசத்தை வந்து இப்ப இப்ப ஒருத்தருக்கு நீங்க கேட்கலாம், சார் வந்து கடக லக்கணத்திற்கு வந்து அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அட்டமாதிபதி தான். அட்டமாதிபதினா வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த அட்டமாதிபதியை வந்து நாம் வந்து நன்றாக நேசித்தோம் என்று சொல்ற பன்னெண்டாம் பாவம் நல்லா இருக்கும், நாலாம் பாவம் நல்லா இருக்கும். எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்பம் என்று சொல்லக்கூடிய இதை வந்து நாம் வந்து அதை பண்படுத்தி அந்த எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நாம் வந்து நேசித்தோம் என்று சொன்னால், எட்டாம் பாவத்தை எட்டாம் பாவம் என்பது என்னது, நம்மளுடைய டீசன்சி. எட்டாம் பாவம் லக்கணத்து கடக லக்கணத்திற்கு எட்டாம் பாவம் எட்டாம் பாவம் என்பது என்ன சொன்னான்னா அந்த இடத்தை வந்து நம்ம டீசன்சியா வச்சுக்கிடணும். டீசன்சியா வச்சுக்கிட்டோம்னா கரெக்டா பன்னெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அயனசேன போகஸ்தானம் சூப்பரா இருக்கும். அதற்கடுத்து நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடியது சூப்பரா இருக்கும். அப்ப உற்பத்தி வந்து எங்கே இருக்கிறது? இதுல எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து ஒரு பாவம் என்று சொல்லக்கூடியது அது வெயிட்டான பாவமா ஆக்கிட்டான். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து லாபஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லிட்டான், அதே பாதகாதிபதி அப்படின்னு ஆக்கிட்டான். அப்ப அதுல இருக்கிற மெயினான நட்சத்திரமே ராகு தான், சதய நட்சத்திரம் தான். அப்ப அந்த சதய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால அங் எல்லா மனிதனுக்குமே இப்பயும் எழுதி எழுதி வச்சுக்கிடுங்க, ஒரு மனிதனுக்கு கும்பம் எந்த பாவமாக வருகிறதோ அதில் அது என்ன காரகத்துவமாக ஒண்ணு ஒன்னான ஆதிபத்தியமோ அது வலிமையாக செயல்படும், வலிமையாக செயல்படும். அப்ப அந்த வலிமையாக செயல்படுவதற்கு நாம் யாரை வந்து என்ன சொன்னா வந்து மதிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய உங்களுடைய முன்னோர்களை நீங்க மதிக்கணும். உங்க பூர்வீகத்தை பூர்வீகத்திற்கு வந்து அடிக்கடி போயிட்டு வரணும். அந்த பூர்வீகத்துல வந்து என்ன சொன்னா பூர்வீக வீட்டை விற்கக்கூடாது, பூர்வீக வீட்டை வந்து விற்கக்கூடாது. நீங்க என்ன செய்ய, சில பேர் என்ன செஞ்சிருவாங்க தெரியுமா, பூர்வீக வீட்டை வந்து சொன்னா வாடகைக்கு விட்டுருவான். வாடகைக்கு விட்டேன் உனக்கு எங்க இருந்து எனர்ஜி வருகிறது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. கும்பம் என்று சொல்லக்கூடிய அந்த கலசத்திலிருந்து வந்து ஒரு மனிதனுக்கு வந்து வேற எங்காவது என்ன கும்பத்திற்கு கலசங்கிற பன்னெண்டு ராசிகள்ல வந்து என்ன சொன்னானா அந்த சிம்பல் கொடுத்துருக்கிறானா. அப்ப எல்லா இடத்திற்கும் வந்து கோவில் கும்பாபிஷேகம். அப்ப கும்பாபிஷேகத்திற்கு உண்டான அற்புதமான விஷயம் வந்து என்ன சொன்னா கோவில் கலசம் தான். அந்த கோவில் கலசம் வந்து என்பது கோவில் கலசம் என்பது நமக்கு வந்து இந்த எனர்ஜி எங்க இருந்து கிடைக்கிறது அப்படின்னா கும்ப வீட்டுல இருந்தா வரும்.
அந்த கும்ப வீட்டில இருந்து நமக்கு வருகின்ற காரணத்துல அதை சரியாக பயன்படுத்த தெரியா தெரியாத காரணத்தினால அதை நம்ம விட்டுறோம். அப்ப ஒருத்தருக்கு ரெண்டாம் பாவமா வந்து, இப்ப ஒரு மகர லக்கணம் கும்பம் ரெண்டாம் பாவமா வந்ததுன்னா பொருளாதார விஷயத்தில் வந்து நம்ம எவ்வளவு டீசென்சியை கடைபிடிச்சு டெய்லி வந்து என்ன சொல்றான்னா, நீ சம்பாதிக்கிற காசுல ஒரு குடத்துல வந்து என்ன சொல்றான்னா நீட்டா வந்து ஒரு மஞ்சள் துணியை கட்டி அதுல ஒரு வாயில வந்து என்ன சொல்றான்னா ஓட்டையை போட்டு டெய்லி உன்னுடைய சம்பாதிக்கிற காசுல வந்து என்ன சொல்றான்னா ஒரு ஐம்பது ரூபாய் அல்லது இருபது ரூபாய் நீ வந்து வந்து அந்த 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 குடத்துல போட்டு வச்சு பாருங்க, நீங்கள் பெரிய வளர்ச்சி அடை. அப்ப ரெண்டாம் பாவம் வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் இயக்குகிறீர்கள். கும்பம் என்று சொல்லக்கூடிய அந்த உண்டியலை இலசு இயக்குகிறீர்கள். மகர லக்கணத்துல போய் பிறந்தவன். அப்ப என்ன சொல்றான்னா ஆறாம் பாவம் வலிமையாகும், பத்தாம் பாவம் சூப்பரா வந்துருவாங்க, பத்தாம் பாவம் சூப்பரா வந்துருவாங்க. அப்ப நாம வந்து அதை யூஸ் பண்ணணும். ரெண்டாம் பாவத்தை ரெண்டாம் பாவமா யூஸ் பண்ணணும். அப்ப ஒவ்வொருத்தரும் கும்பம் என்று சொல்லக்கூடிய பாவத்தை, அதனாலதான் சொல்றான் சவு ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுக்கு வந்து அந்த விருத்தி என்று சொல்லக்கூடிய ஸ்தானமாக அது வந்து விட்டது. கும்பம், கும்பத்திலிருந்து என்ன சொல்றான்னா வந்து மிதுனம், மிதுனத்திலிருந்து துலாம், இதுலதான் இந்த ராகுவுடைய நட்சத்திரங்கள் இருக்கிறது. இதோடைய ஹெட் ஆஃப் the department என்ன சொல்றான்னா ஸ்திரமான ஒரு ராசி. இந்த ஸ்திரமான ராசியில் இருக்கிற இந்த ராகுவுடைய நட்சத்திரத்தை யார் வேண்டுமானாலும் இயக்கி பாருங்க. இயக்கிட்டாங்கன்னா ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன உண்டியல், ஒரு சின்ன உண்டியல் தான், வேற ஒண்ணு உங்களுக்கு எத்தனை பாவமா வேணாலும் அது இருந்துட்டு போட்டோம். அழகான நல்ல ஒரு பெரிய உண்டியல், அதுவும் எதுல வந்து வைக்கணும், மண் கலசத்துலதான் வைக்கணும். அந்த மண் கலசத்துல வச்சு என்ன சொல்றான்னா கரெக்டா வந்து என்ன சொல்லணும், ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக ஒரு நல்ல பெரிய கலசத்துல இல்லைன்னா குடத்துல மண் கலயத்துல நீங்கள் பத்து பத்து ரூபாய் உண்டியல் போட்டு வந்து வந்துட்டே இருங்க. உங்களுக்கு நீங்கள் உண்டியல் போடுகின்ற உங்களுடைய பாவமும் வளரும், மிதுனமும் வளரும், துலாமும் வளரும். இந்த ரகசியத்தை வந்து என்ன சொன்னான்னா யார் வந்து பார்க்க கூடாது. உள்ள வந்து என்ன செய்ய ஒரு அப்படின்னு பார்க்க கூடாது. அப்ப நீங்கள் வச்சு இதை செயல்படுத்தணும். செயல்படுத்தினால் மூன்று கட்டங்கள் வந்து அதிகமான வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக அடையும், அதிக பெருமையை வந்து கொடுக்கக்கூடியது. அப்ப கும்பம் என்பது கலசம் என்றும் அல்ல, அந்த கலசத்திற்குள்ள வந்து என்ன சொன்னா நாம் ஒரு கலசம் வைத்து அந்த கலசத்தில் வந்து என்ன சொன்னா காயின்ஸ் தான் போடுவோம். நீங்க இன்னொன்னு உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, ஏன் கோயில்ல உண்டியல் வச்சான், ஏன் கோயில் எதுக்கு உண்டியல் வச்சான், எதுக்கு குமிழ் கணக்கா வச்சான்?
தேவை இல்லாமல் இல்ல. அங்க உண்டியல்ல நீங்க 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 போய் பாருங்க, உண்டியல்ல போட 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 சாமி வந்து என்ன சொல்றான்னா வந்து அதை வந்து இது சாமிக்கு நம்ம கொடுத்துதான் நடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் கோவிலில் கூட வந்து என்ன சொல்ற பதினோராம் இடத்தை இயக்குறான். காலபுருஷனுடைய பதினோராம் இடத்தை இயக்க இயக்க அந்த கோவில் வளர்கிறது. திருப்பதியில போய் பாருங்க, ஏன் உண்டியல் வச்சான்? உண்டியல் என்பது கும்பம், உண்டியல் என்பது உண்டியல் என்பது கும்பம். அந்த கும்பத்தில் யார் ஒரு வீட்டில் வந்து காசு போட்டு வைக்கிறீர்களோ உங்களுடைய வீடு வளர்ந்துரும். இது ஜோதிட உண்மை. கோவில்லே வந்து என்ன சொன்னா அப்படி வச்சிருக்கான். நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஏன் கோயில்ல உண்டியல் வச்சாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க போடுற காசுக்காக இல்ல, அந்த கோயில் வளரணுங்கிறதுக்காக. நேற்று சாதாரணமான ஒரு கோயிலா இருந்திருக்கும், சாதாரணமான ஒரு கோயிலா இருந்திருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எண்ண முடியாத அளவுக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில்ல பாருங்க, எல்லா கோயிலும் பாருங்க, உண்டியல் என்றதுக்கு ஆள்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா உழவார பணிகளுக்கு போயிட்டு வருவதற்கு காரணம் அந்த அளவுக்கு வந்து விட்டது என்று சொன்னால் என்ன காரணம்னா அவர்கள் அந்த கோவிலில் கும்பத்தை வளர்த்தார். கும்பத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா கும்பம் என்று சொல்லக்கூடியதை ஒன்றை வச்சு அதுல பொதுமக்கள் வந்து என்ன சொல்றாங்க, நீங்கள் வந்து உங்களால் முயன்ற உங்களுடைய கர்மாக்களை அதுல போடுங்க. நீங்க எதுக்காக போடுறீங்க? கர்மா போகணும்னு தானே போடுறீங்க, போடுங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல வந்து என்ன சொல்ற, காலையில எந்திரிச்ச உடனே என்ன சொல்ற, ஒரு நல்ல பெரிய குடம் ரெடி பண்ணுங்க, அதுல ஒரு மூடி ரெடி பண்ணுங்க, நீட் பண்ணுங்க, பூஜை ரூம்ல வைங்க, காலையில சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிட்டு பத்து ரூபா உண்டியல் போடுங்க. அன்றிலிருந்து பொருளாதாரம் மிக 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 வலிமையாக நீங்கள் வருவீர்கள். ஆனால் கும்பம் என்று சொல்லக்கூடிய பாவத்தில் மட்டும் பெருமை பேசக்கூடாது. இரண்டாம் பாவமாக இருந்தால் பொருளாதாரத்தை பற்றி பேசாதே. மூணாம் மூணாம் பாவமாக வந்தால் கும்பம் மூணாம் பாவம் வீர பராக்கிரமத்தை பற்றி பேசாதே. நாலாம் பாவமாக இருந்தால் என்னது? நாலாம் பாவமாக இருந்தால் பூமி மனை நான் பெருதாளுன்னு அஞ்சாம் பாவமாக இருந்தால் பூர்வீகத்தை பற்றி பெருமை பேசக்கூடாது, பிள்ளைகளை பற்றி நிறைய பெருமை பேசக்கூடாது. ஆறாம் பாவமாக இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா வந்து எதையுமே நோய் கடன் பற்றி வந்து பெருசாக பேசக்கூடாது. ஏழாம் பாவமாக இருந்தால் மனைவியை பெருமை பேசக்கூடாது. எட்டாம் பாவமாக இருந்தால் ஆயில் ஆயிலை பற்றி பெருமை பேசக்கூடாது. ஒன்பதாம் பாவம் இருந்தாமாக இருந்தால் தர்ம காரியங்களை பற்றியும் கோயில் சார்ந்த விஷயத்தில் வந்து நான் அதை செஞ்சுட்டேன் பேசக்கூடாது. பத்தாம் பாவம் கும்பம் பத்தாம் பாவமாக வந்தால் தொழில் சார்ந்த விஷயத்தில் பெருமை பேசக்கூடாது. பதினோராம் பாவமாக வந்தால் லாபஸ்தானத்தில் பெருமை பேசக்கூடாது. பன்னெண்டாம் பாவமாக வந்தால் அயனசயன பா போகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல அதுல வந்து ஒரு பெரிய கெயின் இருக்கும். மீனலக்கணத்தில் போய் பிறந்தவங்களுக்கு பாருங்க, அயனசயன போக போக போகஸ்தானாதிபதியே வருவார். நல்லா அனுபவிப்பான், நல்லா அனுபவிப்பான். பதினோராம் பா மேச லக்கணத்துக்கு பதினொன்னு கூடிய பாதகாதிபதி தான். அதை பண்படுத்த தெரிஞ்சார்கள் தெரிந்தீர்கள் என்று சொன்னால் அதுல ஒரு லக்ஸுரிஸை கொடுப்பான்.
ரிஷப லக்னமாக இருந்தால் பத்தாம் பாவமாக வரும். அதை சரியாக பண்படுத்த தெரிஞ்சால் அந்த பத்தாம் பாவத்தில் வந்து ஒரு பெரிய மெச்சூரிட்டி மைண்ட் அங்க இருக்கும், உங்களோட திறமை இருக்கும். அதே சமயத்தில் வந்து மிதுன லக்னமாக இருந்தால் அது ஒன்பது ஒன்பதாம் பாவமாக வருகின்ற காரணத்தில் நீங்கள் அந்த இடத்தை வந்து பக்குவமாக பயன்படுத்தினா ஆன்மீகத்தில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். அதை வந்து நீங்க வந்து கான்ஃபிடண்டா தான் வச்சுக்க முடியும், கான்பிடண்டா தான் வச்சுக்கிட முடியும். அதற்கடுத்து கடகலக்கணமாக இருந்தால் எட்டாம் பாவமாக வரும். எட்டாம் பாவம் அப்படின்னு நினைச்சு பயப்படாதீங்க. உங்களுக்கு ஆயில கொடுக்குறவர் தான் அவர் தான், ஆயில கொடுக்குறவர் தான். அவரை வந்து என்ன சொன்னா நம்ம வந்து அதை வந்து அதுல வந்து ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரியும். அந்த ரகசியம் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ரகசியத்தை இன்னைக்கு ஒரு இதை பார்க்குறோம், ஏதோ ஒரு ஒரு சக்தி வந்து நம்மள வந்து அதை பத்தி ஒரு சின்ன கருத்துக்கோவை வந்து சொல்லும். அதை வெளியே சொல்லக்கூடாது, ஆனா அது நடக்கும். இதுதான் கும்பம். கும்பத்துக்குள்ள இருக்கிற விஷயம் என்ன சொல்றான்னா, அது உங்களுக்கு எந்த பாவமா வருகிறதோ அந்த பாவத்திற்குண்டான விஷயத்தை வந்து நீங்கள் அதில் வந்து உங்களுக்கு ஒரு ரகசியம் இருக்கிறது, ஒரு சக்தி இருக்கிறது, சக்தி இருக்கிறது. இப்ப எனக்கு அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவமாக இருக்கிற காரணத்தினால அந்த பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணியம் அந்த அடுத்து நடக்க போற அஞ்சாம் பாவம் என்பது என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஜோதிடம் சார்ந்த ஒரு சக்திக்கு வந்து அஞ்சாம் பாவம் உபயோகப்படும். அதுல ஒரு கருத்து கோவையை வந்து நம்ம மனசுல நினைச்சோம்னா வந்து அது அப்படியே அங்க இருக்கும். ஆனால் அதை வெளியே சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அதை பார்த்து வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து எப்படி எப்படி வந்து என்ன சொன்னான்னா அதை வந்து பண்படுத்தணும். அந்த பண்படுத்த தன்மை தான் அதில் ரகசியம். அப்ப என்ன செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமா? எல்லாரும் வீட்லயும் ஒரு உண்டியல் வைங்க. டெய்லி காலையில குளிச்சு முடிச்ச உடனே என்ன சார் அந்த உண்டியல்ல வந்து பத்து காயின்ஸ் தான் போடணும், not for note போடக்கூடாது. போட்டு பாருங்க, உங்களுடைய தருத்திரம் அத்தனையும் விலகும். அது எந்த பாவமாக வருகிறதோ அதன் மூலமாக அந்த பாவமும் சுத்தமாகி மிதுனமும் உங்களுக்கு நன்மையை செய்யும், துலாமும் நன்மையை செய்யும். இதுக்குள்ளதான். அதனாலதான் வந்து என்ன சொன்னா ராகு பகவானே அங்க கொண்டு வச்சாங்க. அப்ப இதை பயன்படுத்தும் போது ராகுவுக்குண்டான அந்த தோஷத்திற்குண்டான போகம் நன்றாக இருக்கும். திருவாதிரைக்குண்டான சுக்கிரன் நல்லா வந்துடும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சுவாதிக்குண்டான சனி வலிமையாயிரும். அப்ப ஒரு உண்டியல் வைத்து அதற்குள் காசு போடுவதனால் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். கும்பத்திற்கு அவ்வளவு பவர் உண்டு. அதனாலதான் கோவில் கலசத்தை பார்த்து எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லலாம் கும்பிடுவாங்க. கோயில் கலசத்தை பார்த்து கன்னத்துல போட்டுக்கிடுவாங்க. சின்ன கோவிலா இருந்தாலும் ஒரு கலசம் வைப்பாங்க. எதற்கு என்று சொன்னால் அந்த தலைமுறை வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த ஊர் வளரும். கும்ப பாவத்தை எவன் ஒருவன் இயக்குகின்றானோ அவனுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அதை இயக்கணும். அதை இயக்குவதற்கு என்ன சொல்றான்னா, சனி என்று சொன்னால் நேர்மை, சனி என்று சொன்னால் நேர்மை. அந்த நேர்மை நியாயம் தத்துவங்களை நாம் கடைபிடிக்க கடைபிடிக்க கும்பபாவம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னாலும் காலபுருஷனுடைய மூணு ஏழு பதினொன்னு பெரிய விருத்திக்கு வரும். அது உங்களுடைய லக்கணத்திற்கு என்னன்னு பார்த்துக்கிடுங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி, படித்து பயன்பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.